கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு. இறை தேடப் பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு. என்னென்ன தேவைகள் அண்ணனை கேளுங்கள். ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு. இறை தேடப் பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு. நெல்லின் விதை போடாமல் நெல்லும் வருமா? வேர்வை அது சிந்தாமல் வெள்ளி பணமா? வெள்ளை இளஞ்சிட்டுக்கள் வெற்றி கொடி கட்டுங்கள், சொர்க்கம் அதை தட்டுங்கள், விண்ணை தொடுங்கள். நெல்லின் விதை போடாமல் நெல்லும் வருமா? வேர்வை அது சிந்தாமல் வெள்ளி பணமா? வெள்ளை இளஞ்சிட்டுக்கள் வெற்றி கொடி கட்டுங்கள், சொர்க்கம் அதை தட்டுங்கள், விண்ணை தொடுங்கள். பேருக்கு வாழ்வது வாழ்க்கை இல்லை, ஊருக்கு வாழ்வதில் தோல்வி இல்லை. ஆனந்த கண்ணீரில் அபிஷேகம் நான் செய்தேன், என் கண்ணில் ஈரமில்லை. செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம். நேர்மை அது மாறாமல் தர்மம் அதை மீறாமல் நாளும் நடைபோடுங்கள் ஞானம் பெறலாம். செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம். நேர்மை அது மாறாமல் தர்மம் அதை மீறாமல் நாளும் நடைபோடுங்கள் ஞானம் பெறலாம். சத்தியத்தை நீங்கள் காத்திருந்தால் சத்தியம் உங்களை காத்திருக்கும். தாய் தந்த அன்புக்கும் நான் தந்த பண்புக்கும் பூமாலை காத்திருக்கும்.
திடீர்னு ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
நான் நல்லா இருக்கிறது பிடிக்காம யாரோ பராமக்கார மாமனார்கிட்ட வந்து நீங்க தான் எனக்கு அண்ணன்னு சொல்லிட்டேன்.
நீ இல்லைன்னு சொல்ல வேண்டியதானப்பா.
அதை சொல்றதுக்காக தான் உங்களை கூட்டிட்டு போக வந்தேன்.
நான் உனக்கு அண்ணன் இல்லைன்னு நானே வந்து சொல்லணுமாப்பா?
வேற வழியே இல்லை. நான் திவான் பகதூர் குடும்பத்தை சேர்ந்தவன், எங்க அண்ணன் ஒரு பெரிய கப்பல் வியாபாரி அப்படின்னு நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன்.
நீ சொன்ன பொய்ய மறைக்க நானும் வந்து பொய் சொல்லணுமா?
ஆமா, இல்லைன்னா என் வாழ்க்கையே கெட்டு போயிடும்.
அவங்கதான் என்ன பார்த்திருக்காங்களே, நான் வந்து உன்னை பணக்காரன்னு சொன்னா அவங்க எப்படிப்பா நம்புவாங்க?
அதுக்கு ஒரு ஐடியாவோட வந்திருக்கேன். நீங்க தான் பெரிய நடிகராச்சே, நான் அங்க சொல்லி இருக்கிற மாதிரி பெரிய கப்பல் வியாபாரியா வேஷம் போட்டுட்டு வந்து எங்க அண்ணன் மாதிரி நடிக்கணும்.
நான் உங்க அண்ணன் மாதிரி நடிக்கணுமா?
ஆமா.
அப்படியெல்லாம் எனக்கு நடிக்க தெரியாதுப்பா.
அப்படின்னா நானும் உங்களை மாதிரி கெட்டு போய் சத்திரத்துல வந்து நிக்கணுமா?
நீ ஏன்பா சத்திரத்துக்கு வரணும்? நான் தான் என் தலைவிதி.
நீ எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும்பா.
அண்ணா, உண்மையிலேயே உங்க தம்பி சந்தோஷமா இருக்கணும்னு நீங்க நினைச்சா உடனே புறப்பட்டு வாங்க. இல்ல அவமானம் தாங்க முடியாம நான் தற்கொலை பண்ணிக்குவேன். அதுக்கப்புறம் என் பணத்தை கூட உங்களால பார்க்க முடியாது. கூட பிறந்த தம்பிக்காக இந்த சின்ன உதவி செய்யக்கூடாதா? செய்ய போறீங்களா இல்லையா?
செய்யறப்பா, செய்யறேன். தம்பி, நான் மேடையில அர்ஜுனனா நடிச்சிருக்கேன், ஹரிச்சந்திரனா நடிச்சிருக்கேன். ஆனா இன்னைக்கு தான்ப்பா ஒரு தம்பிக்கு முன்னாலேயே நான் அண்ணனா நடிக்க போறேன். நான் போடாத வேஷம் இது ஒண்ணுதான்ப்பா, அதை போட்டுறேன்.
கையில் வைத்து காத்திருந்தால் காலடியில் காத்திருக்கும் நன்றி மிக்க நாய்கள் உள்ள நாடு. இதில் சொந்தமின்றி பந்தமின்றி வந்த வழி நினைவுமின்றி பிள்ளைகளும் பிறந்திருக்கும் வீடு. ராம நாடகத்தில் மூன்று தம்பிகளின் உள்ளம் கண்டேனே, நல்ல பாரதத்தில் நான்கு தம்பிகளை நானும் கண்டேனே. ராம நாடகத்தில் மூன்று தம்பிகளின் உள்ளம் கண்டேனே, நல்ல பாரதத்தில் நான்கு தம்பிகளை நானும் கண்டேனே. அது நாடகமா இது நாடகமா, அது நாடகமா இது நாடகமா? இங்கு நான் காணும் வேஷங்கள் கொஞ்சம் அல்லவே, நான் இது போன்ற வேஷத்தில் வந்ததில்லையே. அம்மம்மா தம்பி என்று நம்பி அவன் உன்னை வளர்த்தான். தங்கையெனும் இளைய கன்று தாய் வீடு வந்ததென்று என்னுடைய நாடகத்தில் காட்சி. அவள் கொண்டவனை பிரிந்து வந்து கோலம் கொண்டு நிற்பதனை கண்டதற்கு இன்னொருவன் சாட்சி. கண்ணில் நீர் பெருக சீதை இந்த நிலை கண்ணில் தெரிகிறது. அண்ணன் கொண்ட துயர் தம்பி லட்சுமணன் நெஞ்சில் எழுகிறது. கண்ணில் நீர் பெருக சீதை நின்ற நிலை கண்ணில் தெரிகிறது. அண்ணன் கொண்ட துய தம்பி லட்சுமணன் நெஞ்சில் எழுகிறது. அது பாசமன்றோ இது வேஷமன்றோ, அது பாசமன்றோ இது வேஷமன்றோ, அவன் ராஜாதி ராஜனுக்கு பிள்ளை அல்லவோ, இந்த ராஜ பார்த்து ரங்கதுரை ஏழை அல்லவா. அம்மம்மா தம்பி என்று நம்பி அவன் உன்னை வளர்த்தான், தாய் என்றும் தந்தை என்றும் தன்னை நினைத்தான், அதை உனக்காக மாற்ற உள்ளவன் அல்லவோ. அம்மம்மா தம்பி என்று நம்பி அவன் உன்னை வளர்த்தான்.